அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ராகு கேது தோஷம், அதாவது லக்னத்தில் ராகு கேது அல்லது இரண்டாம் இடத்தில் ராகு கேது அல்லது ஏன் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் ராகு அல்லது கேது, அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல ராகு அல்லது கேது இருப்பவர்கள், இது போக கேது திசா நடப்பு, ராகு திசா நடப்பு, அதே மாதிரி எந்த திசா நடந்தாலும் அதில் ராகுவினுடைய புத்தியோ கேதுவினுடைய புத்தியோ நடப்பவர்கள் ராகு கேது தோஷம் நாகதோஷம்னு சொல்லி அதற்கு முறையான பரிகாரங்களெல்லாம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் நாகர் ஸ்தாபனம் பண்ணுவாங்க. இப்போ நாகர் ஸ்தாபனம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம், சரி அது ஓகே. ஆனால் அதை வந்து கோயிலுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் இந்த நாகர் சிலைகளெல்லாம் பாருங்கள், அப்படியே வந்து கீழே ஒரு ஒழுங்குபடுத்தப்பட முடியாத நிலையில் பார்த்திங்கன்னா மண்ணில் முறையான பராமரிப்பு இல்லாமல் இது எத்தனை பேர் பரிகாரம் அந்தந்த ஜோதிடத்தில் வாங்கி பார்த்திங்கன்னா கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இப்போது அவங்களுக்கு செய்கிறவங்களுக்கு ஒரு கமிஷன், வாங்குறவங்களுக்கு ஒரு கமிஷன். அதுக்கப்புறம் கோயிலில் கொண்டு வந்து வச்சா அந்த நாளில் ஒரு பூஜையை போட்டு அதில் ஒரு தட்சணை, அதோடு முடிஞ்சு போச்சு, நமக்கு ராகு கேது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் முடியவே முடியாது. கேப்பாரற்று இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இது எல்லாம் யார் வச்சிங்களோ அவங்க எல்லாருக்கும் எதிரடையாகத்தான் திரும்பும். நீங்கள் கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் யானையை தானம் கொடுத்தாலும் சரி, அதுக்குண்டான கொடுத்தது போக திரும்பி வர முடியாது. அதுக்குண்டான அது தீனி என்னவோ அதுக்கான இது கொடுத்துட்டே இருக்கணும் வருஷா வருஷம். இங்கே நம்ம கோயிலுக்கு கொடுத்தோம்னா கோயிலாச்சு அவங்களாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு திரும்பி வந்துடுறீங்க பாருங்கள். அப்போ அதனுடைய விளைவுகள் தான் இதெல்லாமே. அப்போது இதுக்கு ஒரு அப்போ இதை நம்புறீங்க நீங்கள். அப்போ இந்த மாதிரி சிதிலமடைகிற மாதிரி வைக்கிறது, அதை கண்டுக்காமல் போகிறது, அதை பார்த்தீங்கன்னா உதாசீனப்படுத்துகிற மாதிரி பூமியில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதிர்மறையாக உங்களுக்கு வேலை செய்யுமா இல்லையா? இந்த ராகு கேது தோஷம் செய்தவங்க தயவுசெய்து போய் உங்களுடைய நீங்கள் எங்கே ஸ்தாபனம் பண்ணீங்களோ அந்த இடத்துல போய் தயவு செய்து பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறது. நீங்கள் வந்து அதோட முடிஞ்சு போச்சு நாம் செஞ்சாச்சு அப்படின்னு போகாதீங்க. அந்த இடத்துல போய் முறையாக மஞ்சளை வந்து தானம் பண்ணி, மஞ்சளை பூசி, மஞ்சள் அபிஷேகம் பண்ணி, புரியுதுங்களா இல்லையா, பன்னீர் தீர்த்தங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்து, அதுக்கப்புறமா அதுக்கு முறையாக வந்து பொட்டு வைத்து, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரியான எந்த விதமான பூஜைகளாக இருந்தாலும் அதெல்லாம் பண்ணிட்டு தயவு செய்து வாங்க.
ஆனால் இந்த மாதிரி எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன கொடுத்தாச்சு அதோட முடிஞ்சு போச்சு. ஜோடத்தில் ஒன்று சொன்னாங்க, இருபது ரூபா நாற்பது ரூபா ரெடிமேடாக விற்றுட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா திருப்பூருக்குள்ளையெல்லாம் ரெடிமேடாகவே இது இருக்கும். போனால் இருபது ரூபா சொல்லுவாங்க, ஒரு நாற்பது ரூபா சொல்லுவாங்க. வாங்கினோமா, கல்லை வாங்கினோமா, காரில் எடுத்தோமா, போட்டோமா, கொண்டு போய் நாகர் எங்கே சொல்கிறாங்களோ கே தோஷத்தை கழிச்சோமா. அப்போது ஜோதிடர் சொல்லிட்டாரு, க தோஷம் கழிஞ்சு போச்சு. எங்கே அப்புறம் வந்தால் அது சரி, அது எனக்கு பலன்கள் வரல, இது பலன்கள் வரல, எது மாதிரி பலன்கள் எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். சாதக பலன்கள் எப்படி வரும்? இதை கொடுத்துட்டு போனதுக்கப்புறமாக இதை முறையாக கவனிச்செல்லாம் வந்து நீங்கள் எடுத்தால் தானே வரும். இதை நம் இதையே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறவன், சரி ஒருவேளை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதை முறையாகவாது பண்ணுங்கன்னு சொல்கிறோம். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாக அது சரியாக இருக்கா அப்படின்னு போய் நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஸ்தாபனம் பண்ணிட்டு வந்தீங்களோ தயவுசெய்து போங்க. போய் அந்த இடத்தையெல்லாம் பார்த்து சரியாக வச்சுக்க சொல்லி வ வாங்க. சப்போஸ் அந்த இடத்துல சரியாக வச்சுக்கலன்னா அதை எடுத்துகிட்டு வந்து வேற ஒரு இடத்துல ஸ்தாபனம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. சரிங்களா இல்லையா? இது வீட்டில் தான் வச்சுக்க முடியாது, மற்றபடி வேற ஒரு ஸ்தாபனம் நல்லா பண்ணுற இடத்துல, இப்போ ஒரு இடத்துல சாப்பாடு போடல அப்படின்னு வச்சுக்கோங்க, புரியுதா இல்லையா? அந்த சாப்பாடு போடலை அப்படின்னா, ஒரு பையனுக்கோ ப பொண்ணுக்கோ சாப்பாடு போடலை அப்படின்னா அங்கேயே கடைக்கடன்னு விட்டுற முடியுமா? அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்தாபனம் பண்ணுறது, பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு எல்லாமே அதுக்கு முறையாக ஒரு சின்ன சின்ன ஒரு மந்திரங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு ஆகாரத்தை வைப்பாங்க, அதுக்காக ஒரு பூஜைகளை இப்போ பண்ணுவாங்க. அது மெயினாக ஒரு அம்மன் கோவிலோ இல்லை நாகக்கன்னி கோயிலோ நாகாத்தம்மா கோயிலோ இந்த மாதிரி கோயில் இருக்குன்னா அதுக்கு எதுக்காக இந்த மாதிரி வைப்பாங்க. அப்போ அந்த கோயிலுக்கும் பூஜை சரியாக நடக்கணும், இங்கேயும் நடக்கணும். இது நடக்கும் பொழுது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கு. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு நமக்கு வேலை முடிஞ்சு போச்சு, நமக்கு வந்து சொன்னது ராகு கேது தோஷம் கழிஞ்சு போச்சு அப்படின்னு நம்பிக்கிட்டு நீங்கள் இன்னும் வீட்டில் இருந்துக்கிட்டு பார்க்குறீங்க. இது எதிரடையான விளைவுகளை மட்டுமே உங்களுக்கு கொடுக்குங்கிறத தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய இந்த அறியாமை அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றிக்கிங்க. முதல்ல நீங்கள் எங்கே வச்சிங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் சரியாக இருக்கான்னு பாருங்கள். சரியில்லைன்னா வேறு இடத்துல கொண்டு போய் வச்சு அதை முறைப்படுத்தி சரியான பூஜை புனஸ்காரங்களை பண்ணுறதுக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வைக்க போகிறேன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இந்த மாதிரியெல்லாம் வைக்காதீங்க, பாவத்தை சம்பாதிச்சிக்காதீங்க. இது வந்து நான் வந்து இது ஒரு ஆதங்கத்தோடு தான் பதிவு போடுறேன். இது இங்கே நிறையா கோயில்கள் இப்படித்தான் நடக்குது, நீங்களே பார்த்து புரிஞ்சுக்குங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நமசிவாயம்.